உங்க பொண்ணு எவனை கட்டி பிடிச்சுட்டு நல்லா பாரு தர்மராஜோட பையன் ரமேஷ் இல்ல இவனோட என் பொண்ணு பழனதே இல்லை பழகலன்னா இந்த போட்டோ எப்படி வந்துச்சு இதுல ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கு இந்த போட்டோவை வச்சு அவசரப்பட்டு யாரும் எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க இதே மாதிரி ஒரு போட்டோவை வச்சுதான் சாமிநாதன் பொண்ணு லட்சுமிட வளத்துல தீர்ப்பு சொல்லுவோம் அன்னைக்கு அதை போய் அபாண்டம் சொல்லாதே நீ இன்னைக்கு உன்னுடைய பொண்ணு விஷயத்தை போட்டேன் ஏன் இருக்காருன்னு சொல்ல தகபஷுவம் கெட்டு போறவங்க பொண்ணுக்காக வக்காரத்துக்காங்க உனக்கு இருக்கமா இல்ல இப்படி எல்லாம் என்ன அவமானப்படுத்துறோம்னு இந்த காரியத்தை திட்டம் போட்டுதான் வேலை செஞ்சிருக்கிறாங்க அது யாருங்கிறது எனக்கு நல்லா தெரியும் ஓஹ் ஓ திட்டம் போட்டு இப்படி ஒரு போட்டோவ உங்க மக சம்மதம் இல்லாம எடுக்க முடியுமோ ஏன் முடியாது நானே

எதுக்காபிங்க கோபி நீ இவ்வளவு குழம்புக்காரனா மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கவே என்ன சொல்றீங்க ஒரு அப்பாவி பெண்ணோட என்னோட வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டே அவளுடைய எதிர்காலம் என்ன ஆகுது அவளுடைய எதிர்காலத்துக்காக ஏன் எதிர்காலத்தை ஈட்டாக்கிக்க சொல்றீங்களா அவன் இன்னொருத்த கூட இணைஞ்சிருந்த போட்டோவை அந்த பஞ்சாயத்துக்காரங்களே பார்த்தாங்களே பெரிய பஞ்சாயத்து பார்வை இருந்தோ குருடன்கள் கேட்கிற சக்தி இருந்தும் செவடனங்கள்

அந்த பெண்ணோட வாழ்க்கையை நாசமாக்குறது வேற யாரும் இல்லை நீதான் உம் ஓம் குத்தி வேற எப்படி இருக்கும் இதை விட நல்ல குணத்தை ஓங்குத்தி எப்படி எதை பார்க்க முடியும் உன் உடம்புல ஓடுறது நல்ல ரத்தம் இல்ல விஷம் அதே விஷம் அதனாலதான் குணக்கம் சொல்லுங்க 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 உன் வாழ்க்கையை கெடுத்தவன் மகள்னு தெரிஞ்சோம் அவளை பழி வாங்க நினைக்காம அவளுக்கு வாழ்வு கொடுக்கணும் நினைக்கிற உங்க வயத்துல பிறந்த பிள்ளைமானா என் உடம்புல நல்ல ரத்தம் தாமா ஓடுது நல்ல ரத்தம் தான் ஓடுது இந்த போட்டோவுக்கு எனக்கு எந்த வித சம்பந்தம் நான் நம்ப மாட்டேன்டா உன் பையனுக்கு கிடைக்காத பொண்ணு வேற யாருக்குமே கிடைக்க கூடாது என்ற எண்ணத்துலதான் இப்படி ஒரு நாடகத்தை நீ நடத்தி இருக்கிற அந்த கோடீஸ்வரன்

அந்த பத்திரங்கள் நம்ம கைக்கு மாறிடுச்சுன்னா

அதே மாதிரி அடிச்சு ஏய் அடிச்சு என்னப்பா ரமேஷ் அந்த லட்சுமி சாகல உயிரோட இருக்கா என் கண்ணால பாத்தேன் என் கண்ணாலயே பார்த்தேன் எங்க பாத்தீங்கப்பா கோபியோட வீட்டுலதான் கோபிய வளர்த்த ஆயா அவதான் அவ சொல்லித்தான் கோபி நம்ம எல்லாம் பழி வாங்கிட்டு இருக்கா இப்போ என்ன பழி வாங்குறதுக்காகவே அவ இந்த ஊருக்கு வந்திருக்கா கமேஷ் நெருப்புல எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான் சொன்னனே இப்போ நெருப்பா மாதிரி என்ன எரிச்சிகிட்டு இருக்கா எத்த சுமிஷமும் அவ உண்மையெல்லாம் சொல்லிடுவா அதுக்கப்புறம் இந்த ஊர் திறகு எல்லாம் என் முகத்த காரி தொப்பு என்ன மோன ஓட வரட்டு ஓட ஓட வரட்டு அப்படி நிலைமை நிச்சயமா உங்களுக்கு வராது எப்படி இப்படி உறுதியா சொல்ற உங்க மேல குற்ற சாட்ட வந்த அவங்களையே குற்றவாளி ஆக்கிட்டா உங்களை பழி வாங்க வந்த அவங்களையே பழிகார ஆக்கிட்டா முடியாததை சொல்ல மாட்டான் பொறுத்திருந்து பத்திரிகையில என்ன சார் போட்டிருக்கு நம்ம கோபிசாருக்கு ஆபத்து

அக்கிரமத்துக்கு பணிச்சு போக சொல்றீங்களா கோபி விவாதத்துக்கு இது இல்லை நான் விட மாட்டேன் கோபி கோபி என்ன சொல்றாங்க இந்த கல்லஞ்சு காலம் வரவே கூடாது கோபி

குடிசையோட எரிஞ்சு போயிட்டு தான் நீங்க தான் நினைச்சீங்களே அதே லட்சுமி தான் அந்த குடிசைக்கு தேவைக்க காரணமா ஆயிருந்தது யார் தெரியுமா இதோ நிற்கிறாரே இந்த பெரிய மனுஷன் உங்க வைக்க போறல நாகபூஷணத்தோட கொஞ்சம் குலாவிட்டு இருந்தது லட்சுமி தான் நீங்க நினைச்சீங்க ஆமா அது லட்சுமி இல்ல பெண் வேஷம் போட்டு ஏமாத்துறது இந்த குள்ள அது மட்டும் இல்ல லட்சுமிக்கு மயக்க மருந்து கொடுத்து இந்த ஆளுநர் நிக்க வச்சு போட்டோ எடுத்தது யார் தெரியுமா இதோ இந்த நாகபூஷன் அப்பா இப்பவாது உண்மை ஒத்துங்கப்பா ஆமாமா தர்மராஜோட சேர்ந்து நான் தான் இந்த பாவங்களெல்லாம் செஞ்சேன் அவங்கள பத்தின உண்மைகளை இவர் வாயிலேருந்து வரவழைக்கணுங்கிறதுக்காகத்தான் நானும் மீனாவும் திட்டம் போட்டு ரமேஷுக்கு தெரியாம அப்படி ஒரு போட்டோ கொடுத்தோம் மீனா உண்மையிலே கர்ப்பவதி இல்ல இப்போ அது புரியுதா வல்லவர் இருந்தான் அவனுக்கு ஒரு வல்லவ இருப்பான் அடிக்கிறவர் இருந்தானா அடிக்கிறவ இருப்பான் கணக்க மறைக்கிறவர் இருந்தானா கணக்க கேட்கிறவ இருப்பான் அவன் தான் இவன் உங்க பேச்சை நம்பி ஒரு நல்ல பொண்ணுடைய வாழ்க்கையே நாசமாக்கிட்டமே இவனை சும்மா விடக்கூடாது

என் நான் இந்த உலகத்துல வாழ காரணமா இருந்தேன் என் ஒரே பிள்ளை